ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூரரது சிவாய நம ஓம்.
ஆலங்காடா சிவாய நம ஓம். ஆரூர் அரசே சிவாய நம ஓம்.
இன்னம்பரீசா சிவாய நம ஓம். இந்தன கருள்வாய் சிவாய நம ஓம்.
என்னமரீசா சிவாய நம ஓம். இந்தன கருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
ஈங்கோய் மழையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம்.
உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
உண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். உண்மை பொருளே சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றில்ல சிவாய நம ஓம். ஊழி ஏழான சிவாய நம ஓம்.
ஊனம் ஒன்றே சிவாய நம ஓம். ஊழியழானாய் சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதர் சிவாய நம ஓம். என்றும் நிலையாய் சிவாய நம ஓம்.
எழுத்தறிநாதர் சிவாய நம ஓம். என்றும் நிலையாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம்.
ஏகம்பமேயாய் சிவாய நம ஓம். ஏடக துறைவாய் சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம்.
ஐந்தெழுத்துருவாய் சிவாய நம ஓம். ஐயாறு மேயாய் சிவாய நம ஓம்.
ஒற்றியுருள்ளாய் சிவாய நம ஓம். உன் பொருளே சிவ சிவாய நம ஓம்.
ஒற்றியுருளாய் சிவாய நம ஓம். பொன் பொருளே சிவ சிவாய நம ஓம்.
ஓணங்காந்தேஸ்வர சிவாய நம ஓம். ஓலமடிவேல் சிவாய நம ஓம்.
ஓணங்காத்தர் சிவாய நம ஓம். ஓலமடிவேல் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். அபாயம் யாவும் ஓம் சிவாய நம ஓம். அபாயம் யாவும் ஓம்
சிவாய நம ஓம். அபாயம் நம ஓம் சிவாய நம ஓம். அபாயம் நம ஓம்.
அபாயம் யாவும் ஓம் உபாயம் அறிவோம். அபாயம் யாவும் ஓம் உபாயம் அறிவோம்.
அபாயம் யாமுவோம் உபாயம் அறிவோம். அபாயம் யாமுவோம் உபாயம் அறிவோம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது அறிவோம். உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம்.
உபாயம் அறிவோம் உள்ளமது அறிவோம். உள்ளமது அறிவோம் சிவாய நம ஓம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன்தாள் பணிவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பெறுவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன்தாள் பணிவோம்.
சிவ சிவ என்போம் சிவகதி பெறுவோம். ஹர ஹர என்போம் அவன் தாழ் பெறுவோம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆரிது தடந்தோள் வாழ்க,
ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, கொக்குளம் வாழ்க, செவ்வே ஏறிய மங்கை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க
சீரடியாரெல்லாம்.
மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
கல்லா பிழையும் கருதா பிழையும் உருகி எல்லா பிழையும் நின் பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும்
கசிந்து பொறுத்து அருள்வாய்
கச்சி ஏகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
குவளைக்கண்ணி கூரன் காண்க.
அவளும் தானும் உடனே காண்க.
அருள்தரும் அமுதாம்பிகையம்மையுடனாய சோமநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
வான் வான் கலந்த மாணிக்க வாசக பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
பிரான் தவத்திரு மாதவ சிவஞான முனிவர் திருவடிகள்
போற்றி போற்றி.
வேல் முருகனுக்கு
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா.
சிற்றம்பலம்
தில்லையம்பலம்.
பொன்னம்பலம்
சிவ சிதம்பரம்.
அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மூத்தடியார்களாக விளங்கக்கூடிய மகளிர் அணிகளுக்கு முதல்ல மரியாதை செய்யப்படுகிறது. அதில் திருமதி ஒரு ருக்மணி அம்மா அவர்கள் மேடைக்கு வரணும். நிறைய பேருக்கு வந்து திருவாசகத்தை படிக்க சொல்லியோ பாட சொல்லியோ நிறைய பேரை ஊக்குவிச்சு இன்னைக்கு மகளிர்ல நிறைய பேர் சில பேர்லாம் வந்து இன்னைக்கு வந்து பாடுறாங்கன்னா அதுக்கு அவங்க தான் காரணம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
மிகப்பெரிய உறுதுணையா இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் அடியார் சிவத்திரு பூபதி ஐயா அவர்களுக்கு முதல்ல மரியாதை.
குன்றின் செல்வா போற்றி, பொறுப்பவர் பூவனத்து அருளே போற்றி.
எல்லோருக்குமே அப்படியே வந்து மரியாதை செய்திடறோம். பிரசாத பையன் வாங்கிக் கொள்ளுங்க. வா வாங்க இந்தாம்மா. ஐயா பை கொடுங்கய்யா, பை கொடுங்கய்யா, பை கொடுங்கய்யா, சீக்கிரம். அம்மா உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஆ சரி, இந்தாங்க பை வாங்கிக்க சொல்லுங்க. பை வாங்கிக்கோங்க. இருங்க, இவங்களாம் வாங்க.
இவங்கெல்லாம் கீழே இருக்காங்க, வாங்கடா மேல.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, பரவாயில்ல. அம்மா வாங்க. சிவாய. ஐயா பை கொடுங்க. ஐயா இந்தாங்க, சொல்லிவிடுங்க. அம்மா சிவாய நம. இந்தாங்க. ஆ இந்தாங்க. வேற யாரு? ஆ சரி, ஆமாம் ஆமாம், பிரிக்க வேண்டாம். ஆ சரி, பை கொடுங்க. இது திரு துளசிக்கு துரைக்கண் அம்மா வந்து ஒரு பரிசு கொடுக்க இருக்கிறாங்க. அம்மா அங்கே கொஞ்சம் வந்து வாங்கிக்கோங்க. எல்லாரும் இப்படி ஸ்டேஜ் வாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.